ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா வேலன் விடுதி. நாங்கள் இந்த தடவை பழனிக்கு போகும்போது ரூம் எடுத்து தங்கியிருந்தோம். இந்த ரூம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிற ரோட்லேயே ஃபஸ்ட்லேயே லெஃப்ட் சைடு இருக்குது. இந்த விடுதி பேர் வேலன் விடுதி. இந்த ரூம் வந்து ஆன்லைன்லாம் கிடையாது, ஒன்லி ஆஃப்லைன் தானே. எப்பயுமே பழனியில் இருக்கிற எல்லா ரூமுமே கோயில் சார்பாக இருக்கிற எந்த ரூமாக இருந்தாலும் ஆஃப்லைன் புக்கிங் தான், டேரெக்ட் புக்கிங் தான். நம்ம இங்கே வந்து கேட்கும்போது ரூம் இருந்துச்சுன்னா கொடுப்பாங்க கண்டிப்பாக. விசேஷ டைம்லலாம் கூட்டம் அதிகமாக இருக்கும்போது ரூம் கொஞ்சம் கிடைக்காது. இந்த ரூமுக்கு ஒரு நாள் ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா நானூறுரூபா, டெபாசிட் முந்நூறுரூவா, மொத்தம் ஏழ்நூறுவா சேர்த்து கட்டணும். ரூம் வெக்கேட் பண்ணும்போது பேலன்ஸ் முந்நூறுரூவா மட்டும் திருப்பி கொடுத்துருவாங்க. கோயிலுக்கு பக்கத்துலேயே பால தண்டாயுதபாணி இல்லம்னு இருக்குது. அங்கேயும் நிறையா ரூம்ஸ் நிறையா அவைலபிள் இருக்குது. ஆனால் விசேஷனால எங்களுக்கு அங்கே கிடைக்கல, ஃபுல்லாகிருச்சு. அதனால் இங்கே எடுத்திருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ரேட்டு ஹையிலேருந்து லோ வரைக்கும் நிறையாவே இருக்குது அங்கே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.